இதோ போது பாருக்கா, அப்பனை வீட்டில் வச்சுக்கணும், புள்ளைய பெத்து வச்சுக்குது. யாருக்கு பெத்துச்சே தெரியல.
அடுத்தவங்களை பற்றி பேசலன்னா தூக்கமே வராது. பொம்பளைங்களா இவனுங்க, தலையை பார்த்தோன்னே பேசுகிறாளுங்க. வேலை வெட்டி வேற ஏதாவது இருந்தா தானே என்று சொல்லி பொறுமை கொண்டிருந்தாள் பார்வதி. அன்று காலை நடந்த விஷயம் அவளுடைய இருதயத்தை ரணகலமாக்கி இருந்தது.
ஏய் இல்லடி, எங்க போயிட்டு வர? ஆ? கொப்பை கூட மட்டும் தான் போவியா? ஏன் நாங்கெல்லாம் கூப்பிட்டா வர மாட்டியா? மட்டும் தான் போவியா? நாங்கெல்லாம் கூப்பிட்டா வர மாட்டியா?
ஏப்பா போற வர பொம்பளை ஏன்பா போய் வம்பு பண்ணிட்டு இருக்க நீ?
ஏய் உனக்கு தெரியாதியா? இவ அவங்க அப்பா கூட மட்டும் தான் சுத்துவா.
ஏப்பா நீ போம்மா, ஏப்பா நீ போம்மா, நீ போம்மா,
அவனை பார்த்து வேறா. டேய்
போயா போயா.
ஆக்டிங்.
இதோ அந்த ஊரறியா காதல் கதை. இந்த கதையின் கதாநாயகன் கார்த்திக்கை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். கார்த்திக் மற்றும் பார்வதி இருவரும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்தனர். இவர்களது காதல் ஊரார் அறியாதது, வெளிச்சத்திற்கு தெரியாதது. ஊருக்கு தெரியாமல் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்வதும், ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்தில் ஒருவரை ஒருவர் சந்தித்து பேசிக் கொள்வதும் இவர்களது வாடிக்கை. கார்த்திக் பார்வதியின் மீது அதிக அன்பு வைத்திருந்தார். அவர்களது வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருந்தது. சந்தோஷமாக தான் இருந்தது என்று சொல்லுகிறீர்களே, பிறகு ஏன் பார்வதியை எல்லோரும் இப்படி பேசுகிறார்கள் என்கிற கேள்வி உங்களுக்கு எழுகிறது எனக்கு புரிகிறது. வாருங்கள், மேற்கொண்டு கதையை கவனிக்கலாம். அப்படியே பேசிக்கொண்டு நடந்த அவர்கள் வழக்கமாக சந்திக்கும் தாமரை குளக்கரையோரம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். இருவரும் ஏழைகளாக இருந்தாலும் இவர்கள் இருவரும் சந்திக்கும் அந்த தருணம் இவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. என்னமோ உலகத்தில் உள்ள எல்லா சொத்து பத்துக்களையும் இவர்கள் சேர்த்து வைத்த சந்தோஷம் அவர்களுக்கு ஏற்பட்டது. கார்த்திக் தன்னுடைய கவலைகளை எல்லாம் கூட பார்வதியிடம் பகிர்ந்து கொள்வதுண்டு. அன்றும் அப்படித்தான் தான் வெளியூருக்கு வேலைக்கு செல்வதை பற்றி பார்வதியிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். உடனே பார்வதி மௌனமடைந்தாள். ஏன் என்று கேட்டபொழுது, நீ என்னை விட்டு போகப் போகிறாயா என்று கேட்டாள். இல்லை இல்லை, நான் நிச்சயமாக உன்னை விட்டு போக மாட்டேன். உன்னிடம் நான் திரும்பி வந்து விடுவேன். குடும்ப கஷ்டம் அல்லவா, நான் உழைத்துதான் ஆக வேண்டும் என்று காரணத்தை கூறினார் கார்த்திக். அதனை புரிந்து கொண்ட பார்வதி போகும்போது தன்னிடம் தவறாமல் சொல்லிவிட்டு தான் போக வேண்டும் என்று சொல்லி அன்பு கட்டளையிட்டாள். நெடுநேரம் பேசிக் கொண்டிருந்த அவர்கள் வீட்டிற்கு கிளம்பினர்.
எங்கடா போயிட்டு வர?
இப்போ கடைக்கு போயிட்டு வரேம்மா.
வேலை வெட்டிக்கு போகாம இப்படியே சுத்தின்னு இருப்பியா? உட்கார்.
இல்லைம்மா, இன்னும் ஒரு வாரத்தில் போயிடுவோம்மா.
குடும்ப கஷ்டம் இப்படி இருக்கிறதே, என்ன செய்ய போகிறாய் என்று சொல்லி மகனிடம் கேள்வி கேட்டார் கார்த்தியின் தாய். உன் அக்காவை திருமணம் செய்து கொடுத்த கடன் இன்னும் அப்படியே இருக்கிறது. அது மட்டுமல்ல, உன்னை படிக்க வைத்த கடனும் கூடவே இருக்கிறது. நாம் என்ன செய்ய போகிறோம் கார்த்திக்? ஏதாவது நீ செய்ய வேண்டாமா? இந்த வீட்டின் ஆண் பிள்ளை நீதானே, நீதானே இந்த குடும்பத்தை எடுத்து நடத்த வேண்டும் என்று சொல்லி அறிவுரை கூறிக்கொண்டிருந்தார் கார்த்தியின் தாய்.
அந்த புள்ளைய பாத்தியா? ஊருக்கு அதை பத்தி சொன்னியா?
சொல்லலம்மா.
போய் சொல்லு.
சரிம்மா சரிம்மா, சொல்கிறேம்மா.
பாத்துடா, அந்த பொண்ணை பத்திரமா பாத்துக்கோ. உற்ற கிட்டுற போற யார் பேச்சன்னா கேட்டு.
சரி. சரிம்மா சரிம்மா. ம். பத்திரமா பார்த்துக்கிறேம்மா, கடன்லாம் அடைச்சிருவோம்மா.
சரி சரி.
சரி.
யார் சொன்னாலும் விட்டுவிடாதே என்று சொல்வது பார்வதியை குறித்து தான். ஆம், ஊரறியாத காதலை அறிந்திருந்தது கார்த்தியின் தாய் ஒருவர் மட்டுமே.
சரி வாடா, சாப்பாடு போடுறேன். கை கழுவின்னு வாடா.
சரி வாம்மா.
எதிர்பாராத விதமாக எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி மும்பை நகரத்துக்கு புறப்பட்டார் கார்த்திக். ஆம், காலத்தின் கட்டாயம். வாக்கு கொடுத்தபடி பார்வதியிடம் சொல்ல முடியவில்லை. திடீரென்று இந்த ஏற்பாடு செய்யப்பட்டதால் வேறு வழியின்றி அவர் உடனடியாக புறப்பட்டார். தன்னுடைய காதலியிடம் சொல்ல முடியவில்லையே என்ற மனக்குமுறலோடு ரயிலில் பயணித்துக் கொண்டிருந்தார் கார்த்திக். பயணம் முழுவதும் அவளின் நினைவுகள்தான் வாட்டிக் கொண்டிருந்தது. ரயிலின் சக்கரங்கள் என்னவோ தடம் மாறி மாறி மும்பை நகரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் கார்த்திக்கின் நினைவுகள் சற்று மாறவில்லை.